மாயனை வந்து வடமதுரை மைந்தனை தூய பெரு நீ யமுனை துறைவனை ஆயர் குலத்தினுள் தோன்றும் அணி விளக்கு ஆயர் குலத்தினுள் தோன்றும் அணி விளக்கு தாயே குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகு தருவான் நின்றனவும் போய பிழையும் புகு தருவான் நின்றனவும் போய பிழையும் புகு தருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரம் பாவாய்.
முந்தைய பாசுரங்களில் நோன்பு செய்யப்படும் காலம், நோன்பு செய்யும் முறை, நோன்பின் பொதுப்பயன், சிறப்பாக மழை பெய்யும் விதம் இவற்றை கூறிய ஆண்டாள் இந்த நோன்பின் காரணமாக நம்முடைய முந்தைய வினைப்பயன்கள் அனைத்தும் நீங்கும் என்ற அகப்பயனை இந்த பாசுரத்தில் கூறுகிறாள். பாசுரம் ஐந்து. மாயம் வல்லவனும் நிலை பெற்ற வடமதுரையில் வந்து பிறந்தவனும் தூய்மையான பெரிய யமுனை நதியில் விளையாடியவனும் ஆயர்கள் குலத்திலே வந்து தோன்றிய ரத்ன தீபம் போன்றவனும் தாயாகிய யசோதையின் பெற்ற வயிற்றை பெருமைப்படுத்தி தாமோதரன் என்று பெயர் பெற்றவனுமாகிய கண்ணனை தூய்மையான மனத்தோடு நாம் நல்ல மணமிக்க மலர்களை அவன் திருவடிகளில் இட்டு வணங்கி வாயினால் அவன் புகழை பாடி மனத்தினால் அவனை தியானித்து வழிபட்டால் நமது பிழைகள் யாவும் நீங்கும்.
வந்து சேர இருக்கும் வினைகளும் நம்மை நெருங்கா. நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீயிலிட்ட பஞ்சு போல் பொசுங்கி மறைந்து போகும். வாருங்கள், அவனுடைய திருநாமங்களைச் சொல்வோம் என்று நம்மை அழைக்கிறாள் ஆண்டாள்.